மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன், மிகப்பெரிய லக்ஸுரிக்கு உண்டான அதிபதி அப்படின்றத வந்து எப்படி சொல்லணும்னா, எவ்வளவு போராட்டம் எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் அவன் பாடுறா எவ்வளோ பெரிய வாழ்க்கையை வாழறான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது எப்படி இருக்குன்னா இந்த யோகம் இருக்கும். எப்படின்னா, ராகு நின்ற நட்சத்திர அதிபதியும் ராகுவுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் ஆட்சியோ உச்சமோ கேந்திர திரிகோணங்களில் இருந்துட்டுன்னு வச்சுக்க, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் சிறையில் கூட லக்ஸுரியாக இருப்பான். அவனை எ எவ்வளவு பெரிய சிக்கலுக்கு உண்டு பண்ணால் கூட அவன் லக்ஸுரியாக இருப்பான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு ராகு வந்து விருச்சிக லக்கணம்னு வச்சுக்கலாம். ராகு எட்டில் இருக்கிறாரு, மி மிதுனத்தில் இருக்கிறாரு. அவர் செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து இங்கே மகரத்தில் உச்சமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து திருவோணத்தில் இருக்கிறாரு. அந்த திருவோணத்துக்கு உண்டான அதிபதி சந்திரன் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவர் தான் மிகச்சிறந்த ஆழச்சிறந்த யோகாதிபதியாக கோடீஸ்வரனாக ஜொலிப்பார்.